மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் இரண்டு தொடை ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி செய்ய போகிறோம். தொடை ஜாயிண்ட்டு பயிற்சி செய்கிறதுனால நமக்கு அனைத்து வேலைகளும் அனைத்து பயிற்சிகளும் எந்த பயிற்சியாக இருந்தாலும் செய்யறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். உடலும் நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது நம்ம உடம்புலுடைய ரத்த ஓட்டம் ஃபுல்லாக வந்து மூளைப்பகுதிக்கு பாயும், தலைப்பகுதிக்கு. இது நீங்கள் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வந்த வரைக்கும் செய்யுங்க. இந்த பயிற்சி வந்து ஒவ்வொரு காலுக்கும் ஒரு பத்து வினாடி இருபது வினாடி ஹோல்டு பண்ணி வைங்க. செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு முறை பத்து முறை வார்ம் அப் மாதிரி பண்ணிக்கங்க. பாருங்கள், இப்போ நாம் வார்ம் அப் மாதிரி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒவ்வொரு கால்களுக்கும் பத்து பத்து வினாடி அல்லது இருபது வினாடி ஹோல்டு பண்ணுங்க. இந்த மாதிரி பயிற்சி உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செஞ்சுங்க, முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.